We. Appasamy. நான் ரயில்வேயில் மெயில் என்ஜின் டிரைவராக பயிற்சியாளராகவும் பணியாற்றி ஓய்வு பெற்றவன். என்னுடைய கேள்வி, இன்றைய காலகட்டத்தில் நமது நாட்டில் சின்ன திரை மற்றும் பெரிய திரை இவற்றில் ஆபாச காட்சிகளும் நடனங்களும் பேச்சுக்களும் பாடல்களும் மனித நாகரிகத்தை கடந்துவிட்டது. இளைய சமுதாயம் மிகச் சிறு வயதிலேயே கெட்டுவிடுகின்றார்கள். பெரிய மனிதர்கள் யாரையும் இதை கண்டுகொள்வதில்லை. இந்த பிரச்சனையை தீர்ப்பது எப்படி என்பது தான் இந்த எனது கேள்வி.
ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, சின்னத்திரை பெரிய திரையினால் மனித சமுதாயம் சீரழிந்து கொண்டிருக்கிறது, இதனை தடுத்து நிறுத்துவது எப்படி என்று ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். மிக சரியாக சொன்னார்கள். திரையில் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை, சின்ன திரை பெரிய திரை எல்லா திரையும் ஒன்று தான். வெளிநாட்டு படம் உள்நாட்டு படம் இதுலேயும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. சிலர் சொல்வார்கள் ஆங்கில படம்னா மோசமாக இருக்கும், அதை விட மோசமாக இருக்குது நம்ம படம், அதை விட மோசமாக இருக்கிறது தமிழ்நாட்டு படங்கள். ஆக இதில் மிகப்பெரிய வித்தியாசம் ஒன்று சொல்லாத அளவுக்கு நிலைமை மிக மோசமாக போய்கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா அநேகமாக மரத்து போய்விட்டது. இப்போது டீசென்சிடைஸ்ன்னு சொல்வார்கள் ஆங்கிலத்தில். ஒரு பாவத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் அது உங்களுக்கு மரத்து போகும். மீன் கடைக்குள்ள நம்ம புதுசாக போனால் நமக்கு மீன் வாசனை கொஞ்சம் இதாக தெரியும், அங்கேயே இருப்பவனுக்கு ஒன்றும் தெரியாது இல்லையா? அதே போல ஒரு பாவத்தை முதலாவதாக செய்கிற போது ஒரு வெறுப்பு உணர்வு ஏற்படும், அதையே தொடர்ந்து செய்கிற போது மரத்து போய் பழகி போய்விடும். அதே மாதிரி இன்னைக்கு ஆபாசம் நீங்க சொன்னீங்கன்னா உங்களை பார்த்து சிரிப்பான், இவர் எந்த நூற்றாண்டில் உள்ள ஆளியா, இவர் எந்த கிரகத்தில் உள்ள ஆள், இவர் இந்த நூற்றாண்டில் வந்து ஆபாசங்கிறாரு, மோசங்கிறாரு, சின்ன திறங்கிறாரு, பெரிய திறங்கிறாரு, எங்கேயோ இருக்க வேண்டிய ஆள் இவர் இங்க வந்து இதை பேசிட்டு இருக்கிறான்னு உங்களைத்தான் ஒரு மாதிரியா பார்ப்பான் இல்லையா? சொல்லுவோம் இல்லை உதாரணம், நிர்வாணிகள் உள்ள ஊரில் கோவணம் கட்டியவன் பைத்தியக்காரன் மாதிரி இந்த நூற்றாண்டிலே போய் ஆபாசத்தை ஒரு தீமைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் இந்த உலகத்தில் இருக்கிறாரியா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மக்களுடைய உள்ளங்களிலே ஆபாச உணர்வு என்பது ஒன்று இல்லாமல் ஆகிவிட்டு மரத்து போய்விட்டு அந்த அளவுக்கு நிலைமை மிக மோசமாகிவிட்டது. மக்களிடத்திலே இந்த வெட்க உணர்வு குறைஞ்சு போச்சு. ஹயா என்று சொல்வார்கள் அரபியில், ஷேம்லெஸ் சொசைட்டி. ஒரு காரியத்தை செய்கிற போது வெட்கம் இருக்கணும் நம்ம கிட்ட. நபிகள் நாயகம் சொன்னார்கள், உனக்கு வெட்கம் இல்லை எனில் நீ எதை வேண்டுமானாலும் செய் என்று சொன்னார்கள். உனக்கு வெட்கம் இல்லைன்னா எதை வேணாலும் செய். ஆக மனிதனுடைய ஒழுக்கத்திலேயே சிறந்த ஒழுக்கம் நாணம்.
லஞ்சம் வாங்குகிற போது வெக்கம் இல்லை, அதான் லஞ்சம் வாங்குறான். வரதட்சணை வாங்குற போது வெக்கம் இல்லை, ஒரு பொம்பளைகிட்ட போய் வாங்குறோமே, நாம் காலமெல்லாம் வாழப்போகிற ஒரு பெண்ணிடத்தில் போய் வாங்குறோமே என்கிற வெட்க உணர்வு இல்லை. அதை போலதான் இந்த ஆபாச காட்சியை பார்க்கிறோம் என்ற வெட்க உணர்வு கூட அவனுடைய உள்ளத்திலே இல்லாமல் ஆகிவிட்டதும் இந்த ஆபாசம் வளர்வதற்கு முக்கியமான காரணம். அடுத்தபடியாக பெண்களை ஒரு மனுஷனா பார்க்கலாமே, போக பிண்டமாக பார்க்கிறான். போக பிண்டம், போகத்தை தருகின்ற ஒரு போக பொருளாக. They look at as a sexual object. They are not human beings. அவர்களுக்கு உணர்வு இருப்பதாக எண்ணுவதில்லை. ஒரு போக பொருளாக ஒரு பெண்ணை பார்க்கிற அளவுக்கு மனிதன் தரம் தாழ்ந்து போய்விட்டான். இவைகள்தான் இந்த ஆபாசம் வளர்வதற்கான முக்கியமான காரணம். இப்ப இந்த ஆபாசத்தை ஒழிக்கணும்னா முதலாவது ஆபாசம் என்றால் என்ன யாராவது சொல்லுங்க பாப்போம். ஆபாசம் என்ன? அந்த காலத்துல இந்த சினிமாக்காரங்க சின்ன திரைக்காரங்க எல்லாம் சொல்றான், ஆபாசத்தை வரையறை செய்யவே முடியாது, ஆபாசம் என்பதை யாராலும் சொல்ல முடியாது.
ஆபாசம் என்றால் ஆண்கள் பாதுகாப்பு சங்கம்.
ஆண்கள்
பாதுகாப்பு சங்கம்.
அடுத்து
மனிதனுக்கு ஒவ்வாத விஷயத்தில் பாசம் செலுத்துவது ஆபாசம். ஆபாசம் என்பது மனிதன் வெறுக்கத்தக்க பொருளை, ஒரு விஷயத்தை பாசமாக நேசிக்க தொடங்குவானேயானால் அது ஆபாசம்.
வேற பெண்கள் தரப்பில் இருந்து அவங்க தான் சொல்லணும் ஆபாசம்னா என்ன.
நம்முடைய சிந்தனை கூசும் அளவிற்கு, மனம் கூசும் அளவிற்கு இருக்கிற எந்த சிறிய விஷயமும் ஆபாசம்தான்.
வேற
நமது கண்களுக்கு உறுத்தலை தரக்கூடிய எதுவுமே ஆபாசம்தான்.
சரி, அடுத்தது.
மனதை பாதிக்கக்கூடிய எல்லாமே ஆபாசம் தான்.
சரி, அடுத்தது.
ஒரு தடவை மனிதன் பார்த்ததை திரும்ப பார்க்க எண்ணுவது ஒரு ஆபாசம்.
டெலிவிஷன் யாராவது பார்க்க ஆஃப் பண்ண தைரியம் இருக்கா யாருக்காவது? டெலிவிஷன் ஆஃப் பண்ணி பார்ப்பா, ஆஃப் பண்ணுவீங்களா? டெலிவிஷனுக்கு நீங்கள் அடிமையாக போனதுனால தான் ஆபாசம் வளருது. டெலிவிஷன் நிறுத்துங்க, தன்னை ஆபாசம் நீங்கும்.
ஆபாசம் என்பது சமுதாயத்தால் அங்கீகரிக்கப்படாத ஒரு விஷயத்தை ஆராய்ந்து பார்ப்பதே ஆபாசம்.
மற்றவர்க்கு மத்தியில் எதை பார்ப்பதற்கு கூசுவதோ அதை பார்ப்பதே ஆபாசம்.
சரி.
சீ, இதுவெல்லாம் ஒரு காட்சியா என்று நாம் மனதில் தோன்றுவது அது ஒரு ஆபாசம்.
பொதுவாக சொல்வதாக இருந்தால் மறைவில் செய்ய வேண்டிய காரியங்களை வெளிப்படையாக செய்தால் அதற்கு பேர் ஆபாசம் இல்லையா? 4 சுவர்களுக்குள் இருக்க வேண்டிய விஷயங்களை நடுத்தருவில் செய்தால் அதற்கு பேர் ஆபாசம். மறைவில் பேச வேண்டிய விஷயங்களை வெளிப்படையாக பேசினால் அதற்கு பேர் ஆபாசம். வக்கிர உணர்வுகளை தூண்டக்கூடிய செயல்களும் காட்சிகளும் ஆபாசம். ஆக ஆபாசத்தை வரையறை செய்ய முடியாது என்று சொல்பவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். ஒவ்வொரு மனுஷனுக்கும் தெரியும் எது ஆபாசங்கிறது, ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரியும். இது ஒன்று பெரிய ஒன்றும் கடினமான ஒரு காரியம் அல்ல இது.
ஆகவே எவையெல்லாம் மறைவில் செய்யப்பட வேண்டுமோ, மறைவில் பேசப்பட வேண்டுமோ அவற்றையெல்லாம் பகிரங்கமாக பேசுவதும் நாலு பேருக்கு முன்னாலே பேசுவதும் ஆபாசம். மறைக்க வேண்டிய பாகங்களை மறைக்காதிருப்பது ஆபாசம். எல்லாத்துக்கும் தெரியும் என்னென்ன பாகம், ஒரு ஆண் என்னெல்லாம் மறைக்கணும், ஒரு பெண் என்னெல்லாம் மறைக்கணுங்கிறத பெரிய அறிஞர்கள் முனிவர்கள்லாம் வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒன்றும் அவசியம் கிடையாது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆக மறைக்க வேண்டிய பாகங்களை மறைக்காதிருப்பதும் ஆபாசம். ஆக இந்த அளவுகோல்களை வைத்துக்கொண்டு நீங்கள் பார்க்கலாம். இப்போ இதை ஒழிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? முதலாவதாக நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வது. ஆபாசத்தை ஒழிக்கிறதெல்லாம் ரெண்டாவது. முதலாவதாக நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது, நீங்கள் உங்களை மறந்துவிட்டு மற்றவர்களை பார்த்து நன்மை எடுத்து நடக்குமாறு நீங்கள் ஏவுகின்றீர்களா? ஆக ஊரை திருத்துறதுக்கு முன்னால உங்களை திருத்துங்க முதலாவது. ஒவ்வொருவரும் எண்ணி பாருங்கள், இது போன்ற ஒரு ஆபாச காட்சியை நமது வீட்டு பெண்கள் செய்வதற்கு நாம் அனுமதிப்போமா? யோசித்து பாருங்க. நபிகள் நாயகத்திலிருந்து வந்து ஒருவர் வந்தார், கேட்டார், நபிகள் நாயகம் அவர்களே, நான் வேறு ஒரு பெண்ணோடு தொடர்பு கொள்ளலாமா, ஒரு அந்நிய பெண்ணோடு தொடர்பு கொள்ளலாமா என்று கேட்டார். தோழர்களுக்கெல்லாம் கோபம். என்ன வந்து ஒரு இறை தூதரிடத்திலே என்ன கேள்வி கேட்க வேண்டும் என்று கூட தெரியாமல் இப்படி ஒரு கேள்வி கேட்கிறேன்னு அடிக்கிறதுக்கு எல்லாம் வாங்கிட்டான். நபிகள் நாயகம் கையை அமர்த்திட்டான், இருங்கப்பா இருங்கப்பா. கேட்டார்கள், இது போன்ற ஒரு காரியத்தை உம்முடைய சகோதரி, உம்முடைய தாய், உன்னுடைய மகள் செய்வதற்கு நீ அனுமதிப்பாயா என்று கேட்டார்கள். வேகமா தலையாட்டினான், மாட்டவே மாட்டானா. எல்லா பெண்களும் உன் வீட்டு பெண்கள் மாதிரி தான்டா, எல்லா பெண்களும் உங்க வீட்டு பெண்கள் மாதிரி தான். உங்கள் வீட்டு பெண்களுக்கு ஒன்று பாவம் என்றால் உலகத்திலே உள்ள எல்லா பெண்களுக்கும் பாவம் தான். உங்கள் வீட்டு பெண்கள் ஆபாசமாக வெளியிலே வரக்கூடாது என்றால் உலகத்திலே எந்த பெண்ணும் அப்படி வரக்கூடாது. உங்க வீட்டு பெண்ணு மட்டும் ஒழுக்கமா இருக்கணும், ஜன்னல் பக்கம் கூட வந்துடக்கூடாது, அது கூட கோவப்படுவீங்க. ஆனால் உங்களை மகிழ்விப்பதற்காக ஒரு ஒழுக்கங்கெட்ட பெண்கள் கூட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் தங்கள் உடல் அழகை காட்ட வேண்டும், அதை நீங்கள் ரசிக்க வேண்டும், இல்லையா? உனக்கு பாவம்னா எல்லாத்துக்கும் பாவம் தான்யா.
அதை செய்வது பாவம் என்றால் அதை பார்ப்பதும் பாவம் தானே, அதை பார்ப்பதும் பாவம். ஆக இந்த ஒரு அளவுகோல் போதாதா? தனக்கு விரும்புவதையே பிறருக்கும் விரும்பும், எல்லா மதங்களும் சொல்லுகின்ற கருத்து. ஆக உன்னுடைய வீட்டு பெண்கள் எவ்வாறு ஒழுக்கம் உள்ளவர்களாக, மானம் மரியாதை உள்ளவர்களாக, தங்களது உறுப்புகளை மறைத்தவர்களாக, அந்நிய ஆடவர்களோடு ஓடாதவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாயோ, இதுவே எல்லா பெண்களுக்கும் நீ விரும்ப வேண்டும். ஆகவே என்னுடைய பிரார்த்தனை, இறைவா, இந்த சினிமாவில் நடிக்கிறார்களே, இந்த ஆபாசமாக காட்டுகிறார்களே, இந்த பெண்களை நீ காப்பாற்றுவாயாக, இவர்களை அழிவிலிருந்து நீ காப்பாற்றுவாயாக. இது போன்ற ஆபாச காட்சிகளிலே நடிக்க கூடாது என்ற உணர்வை அவருடைய உள்ளத்திலே நீ தோற்றுவிப்பாயாக என்று நான் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். ஆக அதை புரிந்து கொள்ளுங்கள் முதலாவதாக. ஆக ஆபாசம் ஒழிய வேண்டும் என்று வாய்கிளியை கத்திவிட்டு நாம் வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு இவற்றை பார்த்து கொண்டிருந்தால் என்ன அர்த்தம் இருக்க முடியும்? ஆக முதலாவது உங்களை பாதுகாத்துடுங்க, உங்க குடும்பத்தை பாதுகாருங்க, உங்கள் குழந்தைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வீட்டிலே என்ன பார்க்க வேண்டும் என்பதிலே கட்டுப்பாடாக இருங்கள். பல பேர் இருக்கான், 10 மணிக்கு மேல பார்க்கறான், பிள்ளைகள்லாம் தூங்க வச்சுட்டு அப்புறம் உட்கார்ந்து பார்க்கறான், அதுக்காகவே காட்சி போடுறான். பாராளுமன்றத்திலே இந்த கேள்வி எழுப்பப்பட்டது, இந்த மாதிரியான ஆபாசமான காட்சிகள்லாம் போடுதேன்னு. அப்போது இருந்த பிரதமர் சொன்னார், உங்களுக்கு பிடிக்கலன்னா டிவியை மூடிடுங்க அப்படின்னார். எப்படி இருக்கு? ஆஹா, அற்புதமான தீர்வு. இப்படிப்பட்ட பிரதமர் எல்லாம் நமது நாட்டிற்கு வேண்டும். சிலர் சொன்னார்கள், அப்படிப்பட்ட காட்சிகளை நாங்கள் 12 மணிக்கு மேல் தான் அனுமதிக்கிறோம், அதுவரை நாங்கள் அனுமதிப்பதில்லை. புண்ணியவாளர்கள் இவர்கள், நம்மை ஆள பிறந்தவர்கள். ஆகவே உங்க குழந்தைக்கு தெரியும் நீங்க என்ன பார்க்குறீங்க, எல்லாம் தெரியும், ஒன்றும் மறைக்க முடியாது. உங்களுடைய ரகசியங்களை பிள்ளைகளை உங்களால் ஏமாற்றவே முடியாது. உங்களிடத்திலே இல்லாத ஒழுக்கத்தை உங்கள் குழந்தைகள் மீது உங்களால் திணிக்கவே முடியாது. Children are good imitators என்று சொல்வார்கள். அப்படியே காப்பி அடிப்பாங்க. நீங்க என்ன செஞ்சாலும் அப்படியே காப்பி அடிக்கக்கூடியவர்கள் தான் இந்த குழந்தைகள். ஆக நீ பார்க்காத, முதல்ல அதை தெளிவாக நீ புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக இஸ்லாம் சொல்லுவது, தீமைகளை கண்டால் கரத்தால் தடு. ஆக கரத்தால தடுக்கணும். கரத்தால தடுக்கிறதுக்கு யாருக்கு பவர் இருக்கு? யார் அதிகாரத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் பவர் இருக்கு. சாதாரண மக்கள் செய்ய முடியாது. நீ ஒரு சென்சார் ஆபீசரா இருந்தா, ஒரு தணிக்கை அதிகாரியாக இருந்தால் இது போன்ற காட்சிகளை தடை செய். நீ ஒரு பள்ளிக்கூட நிர்வாகியாக இருந்தால் இது போன்ற காட்சிகளை பள்ளிக்கூடத்தில் காட்டாதே. ஹாஸ்டல் டே, காலேஜ் டே, அந்த டே, இந்த டே என்ற பெயர்களை வைத்துக்கொண்டு ஆபாசமான காட்சிகளை காட்டுவதும், குழந்தைகளை ஆபாசமாக ஆட விடுவதும், அசிங்கமான பாடல்களை குழந்தைகளை மேடைகளிலே ஏற்றி ஆடச் செய்வதும், அதை பெற்றோர்கள் கைதட்டி ரசிப்பது. ஆக எவரிடத்திலே அதிகாரம் இருக்கிறதோ அவர்கள் தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி இவற்றையெல்லாம் நீங்கள் தடுக்க வேண்டும்.
எம்எல்ஏக்களாக இருந்தால், எம்பிக்களாக இருந்தால் சட்டமன்றத்திலே பேசுங்கள், பாராளுமன்றத்திலே இதை பற்றி பேசுங்கள். ஆக இவற்றையெல்லாம் நாம் செய்ய வேண்டிய கடமை. இறுதியாக இந்த ஆபாசங்களை தயாரிக்கிறார்களே அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொள்கிறோம், அப்பா எங்களை எல்லாம் வாழ விடுங்கப்பா, நாங்கள் நல்லவர்களாக இருக்க விரும்புகிறோம், பொய் சொல்லி எங்களை ஏமாத்தாத. என்ன பொய் சொல்றான்? மக்கள் விரும்புகிறார்களாம், ஆகவே இவர்கள் காட்டுகிறார்களாம். ஒரு படைப்பாளியினுடைய கடமை என்ன? மக்களுடைய சிந்தனையை மாற்றுவது. மக்கள் தரத்துக்கு இறங்கி போறதில்லை. பள்ளத்திலே கிடக்கிற மனிதனை மேலே கொண்டு வருவதுதான் ஒரு படைப்பாளியினுடைய பொறுப்பு, ஒரு கலைஞனுடைய பொறுப்பு. மக்கள் ரசனைக்கேற்ப நானும் பள்ளத்துக்குள்ள இறங்குறேன்னா அப்புறம் என்ன வித்தியாசம் இருக்கு? இவனுக்கும் சாதாரண மனிதனுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? இறைவன் உனக்கு அறிவை தந்திருக்கிறானே, இந்த அறிவை பயன்படுத்தி மக்களை நல்வழிப்படுத்த வேண்டியதல்லவா உன்னுடைய பொறுப்பு. அவர்களை பார்த்து நாம் இன்னொன்றையும் கேட்கிறோம். என்ன சொல்றாங்க? ஆபாசம் என்பது பார்க்கும் பொருளில் இல்லை, பார்ப்பவர் கண்ணில் தான் இருக்கான். எப்படி? ஆபாசம் என்பது பார்க்கும் பொருளில் இல்லை, பார்ப்பவர் கண்ணில் தான் இருக்கு. ஆக ஆபாசமா ஒரு தெருவில் போகலாம், நல்ல எண்ணத்தோட பார்க்கணும் இல்லையா? சினிமால எதையும் பார்க்கலாம், நல்ல நீயத்தோட நல்ல உள்ளத்தோட ஆஹா என்று கலைத்திறனோட கலை கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டுமா? எவன் காதலியா நீ காதல குத்துற நீ? இது போன்ற போலியான வாதங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டு இன்னொன்றையும் சொல்லுகிறார்கள், பார்த்தவனெல்லாம் கெட்டா போயிட்டான், சினிமாவும் எத்தனையோ பேர் பார்த்தான், பார்த்தவனெல்லாம் கெட்டா போயிட்டான் என்று ஒரு கேள்வி கேட்கிறார்கள். எப்பவுமே என் நல்ல விஷயமாகட்டும் கெட்ட விஷயமாகட்டும், நல்ல விஷயத்தை கேட்டவன்லாம் திருந்திட்டானா இல்லையா? நல்ல விஷயத்தை கேட்டவன் திருந்தி விட்டார்களா? திருந்துறவன் தான் திருந்துவான். அதே மாதிரி கெட்ட விஷயங்களை பார்க்கிற போதும் இளைஞர்கள் பாதிக்கப்படுவார்கள். யார் அந்த மனநிலையில் இருக்கிறானோ, வல்னரபிள் செக்ஷன் சொல்வார்கள், அந்த மனநிலையில் எவன் இருக்கிறானோ அவன் பாதிக்கப்படுவான். இப்போ இந்த ஜெயபிரகாஷ் கொலை வழக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன் நடந்தது உங்களுக்கு தெரியும். 9 கொலைகளை புரிந்தான் ஒருத்தன். ஒரு சினிமா படத்தை பார்த்துட்டு, அந்த படம் பேர் ஞாபகம் வரல, விலாங்கு மீன் என்று எனக்கு ஞாபகம். ஏதோ ஒரு படத்தை பார்த்தான், பார்த்துட்டு கொலை செஞ்சான். ஏன் அவன் அந்த சமயத்தில் கொலை செஞ்சான்? அவன் வெறுப்புற்று இருந்தான். தனது குடும்பத்தார் மீது வெறுப்புற்று எப்படி பழிவாங்கலான் என்று எண்ணிக்கொண்ட சமயத்தில், அந்த சமயத்தில் அந்த படத்தை பார்த்தான். அவனுக்கு தீர்வு கிடைச்சது. இப்படி தான் வீட்டில் உள்ள அத்தனை பேரையும் க்ளோஸ் பண்றதான் இதுக்கு வழி. ஆக யார் அந்த பாதிக்கப்பட்ட மனநிலையில் இருக்கிறார்களோ, அந்த வயதிலே இருக்கிறார்களோ அவர்கள் பாதிக்கப்படுவார்கள். பெரியவங்க வேணா பாதிக்கப்படாமல் இருக்கலாம். ஆக இது போன்ற சொத்தையான வாதங்களை, போலியான வாதங்களை சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றாதீர்கள். நல்ல படங்களை பார்ப்பதற்கு மக்கள் தயாராகத்தான் இருக்கிறார்கள். உங்கள் வயிற்றை வளர்ப்பதற்காக எங்கள் ஒழுக்கத்தை அழித்து விடாதீர்கள்.
எங்களுடைய கற்பை அழித்து விடாதீர்கள், இந்திய கலாச்சாரத்தை அழித்து விடாதீர்கள். இந்த நாட்டு மக்கள் கற்பிலே நம்பிக்கை வைத்திருப்பவர்கள், ஒழுக்கத்திலே நம்பிக்கை வைத்திருப்பவர்கள். உங்களுடைய வயிற்று பிழைப்பிற்காக இந்த நாகரிகத்தை, கலாச்சாரத்தை அழித்து விட வேண்டாம் என்று இந்த ஆபாசத்தை வளர்க்கக்கூடிய சின்ன துறையினருக்கும் பெரிய துறையினருக்கும் ஐயா மூலமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.